ஹாய் ஹலோ வணக்கம் மகளே. விஜய் காலதாமதமாக வந்தது தான் இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னா அது ஒரு காரணமே கிடையாது. அறிவாக இருக்கிறவன் பேசவே மாட்டான். ஏன்னா அவங்க ஆளுகளே நம்மளை எதிர்க்கிறானுங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அவங்க நடத்தின அந்த 30 பேர் விழாவை அவங்க ஆளுகளே பார்க்கலன்னு தெரியுது. ஏன்னா 30 பேர் விழாவில் முதலமைச்சரே சொல்லியிருப்பார், ஏர்போர்ட்லேருந்து அவர் அந்த மேடைக்கு வர்றதுக்கு ஒரே டிராஃபிக்காக இருந்தது, இத்தனை மணிக்கு வர வேண்டியது அத்தனை மணிக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவருக்கே அப்படி இருக்குன்னா நீதிபதி கேட்ட கேள்வி, உங்கள் அரசியல்வாதி அமைச்சர்கள் மீட்டிங் மாதிரி விஜய் கிடையாது அப்படிங்கிற வார்த்தையை நீதிபதியே சொல்லியிருக்கிறாரு. அதனால் 30 பேர் விழாவுக்கு முதலமைச்சருக்கு வர்றதுக்கு எவ்வளோ காலதாமதம் ஆனது? அவருக்கு கூட்டம் இல்லை, அதனால் பாவம் யாருமே சாகலை போல இருக்குது. நீங்கள் அவ்வளோ பெரிய மீட்டிங் போடுறதுக்கு அவ்வளோ பெரிய இடம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, ஆனால் விஜய்க்கு கொடுக்கல. அப்போது இது ஓகே. அப்புறம் இந்த சுசித்ரா எத்தனை டேஷ் போடுற எங்கள் அண்ணாவை பார்த்து, சைக்கோ உன்கிட்ட உன் பிள்ளைங்க வளர்றது ரொம்ப பாவண்டி கண்ணம்மா. அந்த பிள்ளைங்க பேசாமல் உன் புருஷன்ட்டே இருந்திருக்கலாம். என்ன தயவு செய்து யாராவது ஒரு தன்னார்வலர்கள் அந்த பொண்ணை சைக்கோ எங்கேயாவது அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுங்க. பேய் மாதிரி கத்துது. என்ன அது என்ன பாடகி சுசித்ரா. விஜய்க்கு எத்தனை வார்த்தை போட்டு பேசுகிற எங்கள் அண்ணாவை? என்ன கொடுக்குறியோ அது உனக்கு கிடைக்கும். நீ என்ன ஓசியில் போய் பாட்டு பாடின? சினிமாக்காரவங்க எல்லார்ட்டையுமே அந்த பழக்கம் இருக்குன்னு தெரியும். ஏன்னா ஒரு பொண்ணை கல்யாணம் முடித்த பொண்ணை இன்னொரு நடிகரோட கூட சேர்த்து வச்சு பேசாத தமிழகம் இது. அது கல்யாணம் முடிக்காத பொண்ணு, அது அட்ஜஸ்ட் பண்ணி தான் படம் நடிச்சிருக்கோம். எங்களுக்கே தெரியும் சினிமா அப்படி தான் அப்படின்னு. ஆனால் அதில் எங்கள் அண்ணன் விதிவிலக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கு அவர் சோல்மேட்டாக தெரிகிறாரு. நீ ஏன்டி டேஷே ஆடுற? உன்னால் என்ன செஞ்சால் தகும்? என்ன செய்ய, சினத்தை கட்டுப்படுத்த வேண்டி இருக்குதுல்ல. பகவான் பதில் சொல்லுவான் உனக்கெல்லாம். சைக்கோ, உன்கிட்ட உன் பிள்ளைங்க வளரவே கூடாது. உன் பிள்ளைங்களை நீயே கெடுத்துருவ.